சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையின் பாடல்களிலே இன்றைக்கு 7வது திருப்பாவை. இதன் அர்த்தத்தை நாம் அனுபவிப்போம். கீசு கீசென்றெங்கும் என்று ஆரம்பிக்கிறது இந்த பாடல். எங்கள் குழுவுக்கு தலைவியானவளே, நல்ல அழகுடையவளே, கீசு கீசென்று ஆனைச்சாத்தன் பறவைகள் ஆணும் பெண்ணுமாய் தமக்குள் இன்பமாய் பேசிக்கொள்ளும் பேச்சு உன் காதில் விழவில்லையா? பொழுது விடிந்ததை அறியாமல் பேய்த்தூக்கம் தூங்குகிறாயே. நறுமணம் பொருந்திய குழல்களை உடைய ஆயர் மகளிர் அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் ஒலிக்கும்படி தமது கைகளை மாற்றி மாற்றி மத்தினால் தயிர் கடையும் பெரிய ஒலி உன் காதில் விழவில்லையா? உயிர்களின் உள்ளும் புறமும் நிறைந்துள்ள நாராயணன் அழகிய வடிவுடையவன் நமது ஆய்ப்பாடியின் கண்ணனாக வந்து தன்னை கொல்ல கம்சன் விடுத்த கேசி என்ற அரக்கனை கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றவன். அவனது புகழை இந்த மார்கழி விடியற்காலையில் நாங்கள் பாடி வருவதை காதால் கேட்டும் கேளாதது போல படுக்கையில் கிடக்கிறாயே, இது உன் பெருமை கழகல்ல, எழுந்து கதவை திற என்று பாடுகிறாள். பகவானிடத்தில் பக்தி நிறைய உடையவள், அதனாலேயே பேய் போன்று பக்தி பித்து பிடித்தவள். ஆழ்வார்களிலே ஒருவருக்கு பேயாழ்வார் என்று பெயர் தன்னை பேயன் என்றே அழைத்துக் கொண்டார் குலசேகர ஆழ்வார். பக்தி இருந்தும் மறந்து உறங்குபவள் ஒருத்தி இங்கு எழுப்பப்படுகிறாள். கீசு கீசென்று காதலில் இணைந்த பரத்வாஜ பட்சிகள் அவற்றின் பேச்சுக்கு அர்த்தமில்லை, மொழிகள் அவசியமில்லாத பிணைப்பு, அவற்றுக்கிடையில் கீச்சு மூச் என்று கத்துகின்றன என்று நாம் பறவைகளின் சப்தத்தை குறிப்போம். கீசு கீசு என்ற சத்தம் கூட இந்த பாசுரத்திலே கவிதையாக மாறிவிட்டது. பேச்சரவம், ஓரிரண்டு பறவைகள் பேசினால் எனக்கு எப்படி கேட்கும் என்கிறாளாம் அவள். ஓரிரண்டல்ல, பல பறவைகள் ஓரிடத்தில் அல்ல, எங்கும் பேச்சு என்ற நிலை மாறி ஒரே அரவமாக கேட்கிறதே என்கிறார்கள் தோழிகள். பேய்ப்பெண்ணே, உனக்கெல்லாம் தெரியும், வேண்டுமென்று தூங்குவது போல் பாசாங்கு பண்ணுகிறாய். காசும் பிறப்பும் கலகலப்ப, ஒரு அடையாளம் போதாதென்று பொழுது விடிந்ததற்கு வேறு ஒரு அடையாளம் சொல்கிறார்கள். ஆனைச்சாத்தன் பறவைகளின் மொழியாவது வீட்டுக்குள்ளே கேட்காது, உன் வீட்டிற்கு உள்ளேயே ஒரு சத்தம் கேட்கிறது. ஆயர்பாடியில் எல்லா வீடுகளிலும் கேட்கும் சப்தம்தான் அது, தயிர் கடையும் சத்தம். பாற்கடல் கடைவது போல அத்தனை வளம் தாங்கள் அணிந்துள்ள அச்சுத்தாலி ஆமைத்தாலிகள். தயிர் கடையும் கைகள் மாறி மாறி வேகமாக அசைக்கப்படுவதால் கலகலவென்று சப்திக்கும் அந்த தயிர் அரவம் கேட்கவில்லையா உனக்கு? வாச நறுங்குழல் ஆட்சியர், தயிர் கடைகிற ஆயாசத்தால் ஆய்ச்சியர்களின் அழகிய மலர்களை சூடியுள்ள மணமிக்க கூந்தல் கலைந்து தயிரின் முடைநாற்றத்தை நறுமணமாக்கிறது.
தயிரை மோராக்க விடமாட்டான் கண்ணன். அவனை பார்த்து கொண்டே தயிர் கடைகிறார்கள் கோபியர்கள். அதனால் அவர்களது கைகள் சலித்து போகின்றன. தயிர் கடைவது இந்த கோகுலத்தில் முப்பொழுதும் நடைபெறும் தொழில்தான். இது கொண்டு விடியற்காலம் என்று எப்படி தெரிந்து கொள்வது என்று படுத்திருப்பவள் கேட்கிறாளாம். நாயக பெண் பிள்ளாய், எங்கள் குழுவுக்கெல்லாம் தலைவியே என்று அழைக்கிறாள். உனது செல்வச் செருக்கால் தான் இத்தனை அழைத்தும் பேசாமல் இருக்கிறாயா? நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். திருப்பாவை பாசுரங்கள் நிறம் பெறுவதே எம்பெருமான் திருப்பெயர்களால் தான். நாராயணன் சகல உலகங்கள் உயிர்களுக்கு உள்ளும் புறமும் நிறைந்தவன். பரதெய்வமான நாராயணன் மூர்த்திகரமான அழகிய வடிவம் பெற்று கண்ணனாக வந்தான். கேசியை கொன்று அவன் கேசவனானான். அந்த திவ்ய நாமங்களை பாடியதை கேட்டுமா நீ உறங்குகிறாய்? இங்கு ஒரு அழகான குறிப்பு தருகின்றார்கள் பெரியவர்கள், வியாக்கியானம் எழுதியவர்கள். ஜனஸ்தானத்தில் கரதூஷணர்கள் பெரும்படையோடு வந்தபோது ராமன் தனியனாய் நின்று போரிட்டான். ஒரு முகூர்த்த காலத்தில் அப்பெரும்படையை அழித்து வெற்றி ஒருவருக்கொருவர் பார்த்து கிழக்கு வெளுத்ததாக பிரமிப்பு கொள்கிறீர்கள், உங்களுக்குத்தான் உறக்கமே கிடையாதே என்றாளாம். வீரனாக நின்ற ராகவனை சூழ்நிலையை மறந்து ஓடிச் சென்று அணைத்துக் கொண்டாளாம் சீதை. அப்படி ஒரு காட்சி ராமாயணத்தில் வருகிறது. அப்படி கேசி வதத்தை கூறினால் நீ ஓடி வருவாய் என்று நாங்கள் கேசவன் பெயரை பாடினால் கண்ணனுக்கு அரக்க பயம் ஒழிந்தது என்று மார்பில் கை வைத்து நீ மேலும் உறங்க ஆரம்பித்து விட்டாயே என்று புறத்திருந்த தோழிகள் கூறினார்களாம். இப்பாடலிலே பேய்ப்பெண், நாயகப்பெண், பிள்ளாய், நேசமுடையாய் என்ற சொற்களை கொண்டு ஆழ்வார்களில் தம்மை பேயனாய் ஒழிந்தேன் எம்பெருமானுக்கே யானும் ஒரு பேயனே என்றெல்லாம் அழைத்து கொண்ட குலசேகர ஆழ்வாரை நினைவூட்டி ஆழ்வார்கள் பதின்மரில் நடுநாயகமான இவர் என்பதையும் கொண்டு குலசேகர ஆழ்வார்க்கு ஒப்பான ஒரு பக்தை இப்பாடலில் எழுப்பப்படுகிறாள் என்று நாம் அர்த்தம் கொள்ளலாம். இந்த பாட்டை நாம் இசை வடிவில் இப்போது கேட்கலாம். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்கூழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோ எம்பாவாய்.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையின் பாடல்களிலே இன்றைக்கு 7வது திருப்பாவை. இதன் அர்த்தத்தை நாம் அனுபவிப்போம். கீசு கீசென்றெங்கும் என்று ஆரம்பிக்கிறது இந்த பாடல்.